கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, நீ மேன்மையை காண்பாய். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நம்ம கண்டிருக்கிறோம், பல தாழ்வுகளை கண்டிருக்கிறோம், பல வேதனைகளை கண்டிருக்கிறோம், பல பத்திரவத்தை கண்டிருக்கிறோம், பலவிதமான தீமைகளை நம்ம கண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து நீங்கள் காணப்போகிற ஒரு காரியத்தை தீர்க்க தரிசனமாக சொல்லும்படி சொல்கிறாரு, நீ மேன்மையை காண்பாய். உபாகமம் 28 முதல் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. நான் சொன்ன அந்த வார்த்தைகளுக்கு உண்மையாய் செவி கொடுத்தாயானால் இந்த பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் நான் உன்னை மேன்மையாக வைப்பேன். இன்னைக்கு கர்த்தர் உங்களை மேன்மையாக வைக்கப் போகிறார். நீங்கள் மேன்மையை காணப்போகிறீங்க. குறிப்பாக எந்த இடத்துல கர்த்தருடைய மேன்மையை நீங்கள் காண போகிறீங்க தெரியுமா? எந்த இடத்துல வெட்கப்பட்டு தலைகுனிந்து அவமானப்படுத்தப்பட்டு நின்னீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துகிறத உங்களால் காண முடியும். யார் உங்களை அற்பமாக எண்ணுகிறாங்களோ அவங்க நடுவில் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆண்டவராகிய தேவனை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? 1 நாளாகமம் 29:12 வசனத்தை, எவரையும் மேன்மைப்படுத்தவும் எவரையும் தாழ்த்தவும் தேவனாலே கூடும். லூக்கா முதல் அதிகாரம் 52வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. பலவான்களை ஆசனத்திலிருந்து தள்ளி தாழ்மை உள்ளவர்களை உயர்த்துவார், தாழ்மை உள்ளவர்களை மேன்மைப்படுத்துவார். இன்னைக்கு எந்த இடத்துல நீங்கள் தாழ்த்தப்பட்டு நிற்கிறீங்களோ அதே இடத்துல மேன்மையை காண்பீங்க. வேதாகமத்தில் ஒரு சத்தியம் இருக்குது, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. தாழ்மை நம்ம லைஃப்பில் வந்துச்சுன்னா கர்த்தர் மேன்மையை கொண்டு வருவான். நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 33ஆம் வசனம், கடைசி வசனத்தை வாசித்து பாருங்க. மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நம்ம லைஃப்பில் எப்போல்லாம் ஆண்டவரே நான் இல்லை, என்னுடைய திறமை அல்ல அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களோ, அடுத்த நிமிடம் கர்த்தர் உங்களை மேன்மையை காண பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
வேதாகமத்தில் ஒரு சம்பவம், காவல் காத்துக்கிட்டு இருக்கிற மொர்தெகாய். ஆனால் கர்த்தர் அந்த மொர்தெகாயை எவ்வளவு மேன்மைப்படுத்தி வைக்கிறார் தெரியுமா? எஸ்தரின் புத்தகம் 9வது அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. மொர்தெகாய் அரண்மனையிலே மேன்மையாக இருந்தான். கர்த்தர் மொர்தெகாயை அரண்மனையிலே மேன்மைப்படுத்தி இருந்தார். எல்லாருக்கும் மேலாக மேன்மைப்படுத்தியிருந்தார். இப்போ மொர்தெகாய் கர்த்தருடைய மேன்மையை கண்டான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவதை நீங்கள் காண்பீங்க. அது மாத்திரமல்ல, இந்த உலகம் காணும். உங்களை யார் அற்பமாக எண்ணினார்களோ அவர்கள் காண்பார்கள். யோசுவா 3:7 எல்லார் கண்களுக்கும் முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். யோசுவாவை கர்த்தர் வாக்கு கொடுத்தார். அதே போல கர்த்தர் யோசுவாவை மேன்மைப்படுத்தினார். உங்களையும் மேன்மைப்படுத்துவதை நீங்களும் காண்பீர்கள், இந்த உலகமும் காணும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீர் இவர்களை மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவதை இந்த உலகம் காணும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.